அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. நேற்று Turkey யில் நடைபெற்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் உரை நிகழ்த்திய Turkey அதிபர் ரஜப் தய்யிப் எர்துகான் சில அழகான விஷயங்களை சமூகத்திற்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆம், ஒரு நாட்டிலே ஒரு நல்லரசு எழுந்து வருகின்ற பொழுது, அதுவும் இஸ்லாமிய சிந்தனையில் பக்கம் உள்ள ஒரு அரசு உயர்ந்து வருகின்ற பொழுது, அந்த அரசை கவிழ்ப்பதற்குரிய விளையாட்டுக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. இஸ்லாத்தை விரும்பாதவர்களால், இஸ்லாத்தை எதிர்ப்பவர்களால் இது போன்ற விளையாட்டுக்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. அப்படி நடத்தப்பட்டு வந்த விளையாட்டுகளை நாங்கள் Turkey யில் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். எங்கள் அரசை கவிழ்ப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் உள்நாட்டு கலகங்களின் மூலமாக, தீவிரவாதிகளின் மூலமாக, புரட்சிகளின் மூலமாக எங்கள் நாட்டை நாட்டினுடைய அரசை கவிழ்ப்பதற்கும் எங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகளை நாங்கள் உறுதியோடு நின்று மக்களின் துணையோடு முறியடித்திருக்கிறோம். இப்ப இதே வேலையை நாங்கள் சிரியாவிலும் செய்வோம். சிரியாவிலேயும் சில குழுக்கள் அரசுக்கு எதிராக, அந்த அரசை வீழ்த்துவதற்காக, அந்த அரசுக்கு எதிராக எதிராக செயல்படுவதற்கான திட்டங்களை வகுத்து செயலாற்றி வருகின்றது. Turkey யில் வீழ்த்தியது போல சிரியாவிலும் வீழ்த்துவோம். அது மாதிரி Libya வை சீரழிப்பதற்கு ஒரு கூட்டம் செயலாற்றி கொண்டிருக்கிறது. Libya விலும் அவர்களை நாங்கள் வீழ்த்துவோம். மத்திய கிழக்கிலே குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களையும் வீழ்த்துவோம். somaliya வை சீர்குலைப்பதற்கு ஒரு கூட்டம் செயலாற்றி கொண்டிருக்கிறது, அவர்களையும் வீழ்த்துவோம். இறைவனுடைய உதவியினால் இவைகள் அனைத்திலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த பகுதிகளிலெல்லாம் ஒரு நல்லரசை நிலைநிறுத்துவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்று அவர் கூறியிருப்பது பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக பலர்களாலும் பார்க்கப்படுகிறது.